ஐயா ஹெட்மயரு இப்படி ஒத்தாளா நின்னு ஈஸியா பஞ்சாபோட ஜோலியை முடிச்சு விட்டீங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல ஒரு சரியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தவே இல்லைங்க. இதனால 20 ஓவர் முடிவுல பஞ்சாப் வந்து வெறும் 147 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. அது கூட இந்த அளவுக்கு ரன் வந்தாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அசுட்டோ சர்மாவோட ஆட்டம் தான். ஏன்னா அவர் தான் வந்து கடைசி நேரத்துல 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு எப்படியோ இந்த அளவுக்காவது ஒரு ஸ்கோரை வந்து கொண்டு வந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, ஈஸியா வந்து ராஜஸ்தான் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஜுஜூபி மேட்ரு அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் தனுஷ்கோடியனும் ஸ்லோவா விளாண்டாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. 9 ஓவர்ல 50 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா வந்து பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தாங்க. அப்பதான் லிவிங்ஸ்டன் வந்து ரொம்ப அழகா தனுஷ்கோடியனை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரபாடா வந்து பாத்தீங்கன்னா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை எடுத்தாரு. இவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா சஞ்சு சாம்சனே வந்து தூக்கிட்டாருங்க. அப்பதான் ரியான் பராகும் துருவ் ஜுரலும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது சரி இவங்களே நின்று மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரியான் பராக் வந்து அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி இவர் தான் அவுட் ஆனாரு, துருவ் ஜுரலாவது கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு விடுவாருன்னு பார்த்தா அவரும் ஹர்ஷல் பட்டேலோட பால்ல வந்து கிளம்பிட்டாருங்க. இதை வந்து பார்க்கும்போது என்னப்பா மேட்ச் வந்து டஃபா போகும் போல, 16 பாலுக்கு 32 ரன் வந்து எடுக்கணும், ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை தோக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். அப்பதாங்க ஹெட்மயரும் போவலும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க சாம் கரன் சுட்டி குழந்தை வந்து 19வது ஓவர்ல நல்ல ஒரு பவுலிங்கை போட்டு 2 விக்கெட் எல்லாம் வந்து எடுத்தாருங்க. போவலையும் அவுட் பண்ணி அடுத்து கேசவ மகாராஜே வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் கடைசி ஓவர்ல ராஜஸ்தானுக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா 10 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வந்து கடைசி ஓவர் பவுலிங் போட அர்ஷ்தீப் சிங் வந்தாரு. ஃபர்ஸ்ட் 2 பால் சூப்பரா பவுலிங் போட்டு டாட் பாலா வந்து கொடுத்தாருங்க. சரி இதே மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அதுக்கப்புறம் 3 பால்ல வந்து என்ன ஆச்சுன்னா ஹெட்மயர் வந்து 2 சிக்ஸ் அடிச்சு ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. இதனால ராஜஸ்தான் இந்த மேட்சை வந்து 3 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையில ராஜஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா பாயிண்ட்ஸ் டேபிள்ல கெத்தா நாங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருப்போம், நாங்க தான் இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து கிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே மொதல் இடத்துல வந்து இருக்காங்க. உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து ராஜஸ்தான் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க. மற்ற எல்லா மேட்சையுமே வந்து வின் பண்ணி வெற்றி மோகத்துல வந்து ஏறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனி பொறுத்து வந்து பார்க்கலாம் ராஜஸ்தான் இனி வரப்போற மேட்ச்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.